பதினான்காவது பாசுரம் இந்த பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் திருவுடையாய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோரம்பாவாய் என்பது இந்த பாசுரம். ரொம்ப அருமையான பாசுரம் இந்த பாசுரம். இப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க, வெளியில ஒரு பெண் நிக்கிறா, பெண்ணில ஒரு கோஷ்டியே நிக்குது, உள்ள ஒரு பெண் எழுந்து வராமல் இருக்கிறாள். அவ கேட்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்றா, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள். இந்த வாவி என்ன, புழக்கடை என்ன பின்பக்கம் தோட்டம், அங்க ஒரு வாவி, வாவி என்ன ஒரு சின்ன கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். காஞ்சிபுரத்துல நடைவாவி உற்சவம் பண்ணிட்டே ஒரு உற்சவம் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு நடையாட்டம் நடைமேடை இருக்கும், அதுக்கு நடுவில் படிகளெல்லாம் இருக்கும், கீழே போய் நீங்க ஸ்நானமெல்லாம் பண்ணிக்கிட்டு வரலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிணறு மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கக்கூடிய நீர்நிலைன்னு வச்சுக்கிங்களா. இந்த நடைவாவிகளெல்லாம் வைகுந்தத்துல நிறைய இருக்குன்னுட்டு வைகுண்ட கத்தியத்துல எம்பெருமானார் சொல்றார். அங்கே செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். இப்ப ரெண்டு புஷ்பங்கள் அந்த இடத்துல இருக்கு, ஒண்ணு ஆம்பல், இன்னொன்னு செங்கழு நீர். இந்த ஆம்பல் என்ன எழுது குவிந்தது என்கிறார். ஆம்பல் எப்ப குவியும்? ஆம்பல் ஆஹ் சூரியனை கண்டால் ஆம்பல் குவிந்து விடும். செங்கழு நீர் சூரியனை கண்டால் மலரும், சந்திரனை கண்டால் ஆம்பல் மலரும். இது செங்கழு நீர் குவியும். இது ரெண்டும் நடந்துகிட்டே இருக்கு, மூடி திறக்கிற மாதிரி. இப்போ ரெண்டு விஷயம் நடந்துருச்சு. ஆம்பல் வாய் கூம்பினது என்கிறதால ஆம்பல் வாயெல்லாம் குவி, அதாவது இதழ்கள் மூடிக்கொண்டன. இதழ்கள் மூடிக்கொண்டன என்றாலே இரவு காலம் போய்விட்டது, பகல் காலம் வந்து விட்டது என்று அர்த்தம். ஒண்ணு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்ததுன்னு சொல்றா இல்லையா, அப்ப சூரியன் வந்து விட்டது, செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தன. எவ்வளவு என்ன அழகா சொல்றா பாருங்க. ரெண்டு உதாரணத்தை சொல்றா. ஒரு பூ கூம்பிக்கிச்சு, ஒரு பூ அப்படியே விரிந்தது. அப்ப சூரியன் மலர்ந்தது. சூரியன் வந்ததால் ஒன்று குவிந்தது, ஒன்று மலர்ந்தது. இப்போ பகவானுடைய இரண்டு கண்கள் இல்லையா, அப்போ இந்த சந்திரன் என்கிற கண்ணை பார்க்கும்போது இது குவியுது, அது மலருது. என்ன அழகா சொல்றா பாருங்க. உங்கள் உங்கள் தோட்டத்து, ஏன்னா உங்க தோட்டத்துல வேணா அப்படி இருக்குன்னு சொன்னா அப்படிலாம் கிடையாது. உன்னுடைய தோட்டத்திலேயே இந்த நிகழ்வு நடக்குது என்றால் இது நிஜமாலுமே விடிந்து விட்டது என்றுதானே பொருள். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூவிரகான். சரி, அது போனா போகுது. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். காவி கட்டிக்கிட்டு, செங்கல் பொடி கூரைன்னா காவி கட்டிக்கிட்டு இல்லையா, காவி கட்டிக்கிட்டு செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். வெண்பல் தவத்தவர்னா எந்த விதமான லாகிரி வஸ்துக்களும் பயன்படுத்தாமல் பற்களிலே காவி படியாமல் இருக்கக்கூடிய தூய்மையான மனது எப்படி இருக்கோ அது சாத்வீகமான பற்களும் அப்படிதான் இருக்கும். அப்போ செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவர் தங்கள் தங்கள் கோயில்களுக்கு அந்த காலத்துல சங்கு ஊதுறது வழக்கம் அந்த சன்னியாசிகள் எல்லாம். அப்போ தங்கள் திருக்கோயில் அவங்களே எந்திரிச்சு போறாங்கன்னு அர்த்தம். இப்ப இதுல ரெண்டு அர்த்தத்தை சொல்றாங்க. அதுல எம்பார் என்ன சொன்னாரு, அதாவது நிஜமாலுமே சன்னியாசி கிடையாது. இன்னைக்கு நிஜ சன்னியாசியை விட டூப்ளிகேட் சன்னியாசிக்கு தானே மதிப்பு அதிகம். அதனால அப்படிப்பட்ட சன்னியாசிகளும் போய் இந்த காலையில விடிஞ்சிடுச்சு போய் கோயில்ல போயிட்டு சங்கிடுவான் சங்குதுவோம்னு போறாங்க. தாமச பிறவிகளாக இருக்கிறவர்கள் கூட அவர்கள் கூட விழித்து விட்டார்கள். நீ சாத்விகமானவள், நீ எழவில்லையாங்கிறது அந்த இடத்துல இருக்கு. அதனால இப்படிப்பட்ட சாமியார் எந்திரிச்சு போறாருன்னா நீ எழக்கூடாதான்னுட்டு உடனே கண்டிக்கிறார். நீ சொல்ற கூட விஷயத்துல கூட இந்த மாதிரி ஏன் வந்து நெகட்டிவா சொல்ற, பெரிய திருநம் நம்பிகள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு உதாரணத்தை காட்டும் பொழுது கூட எம்பார் சொன்ன உதாரணத்தை அவர் கவுண்டர் பண்றாரு. இப்படி சொல்லக்கூடாது, நல்ல உதாரணத்தையே சொல்லலாமே, நல்ல சாமியாரே போயிட்டு காலையில ஏந்திரிச்சார் அப்படின்னுட்டு சொல்லலாமே அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த சன்னியாசிகள் எல்லாம் போயிட்டு தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவார். முதல்ல வந்து எங்களை எல்லாம் எழுப்புறதா சொன்னீங்க, எங்களை முன்னம் எழுப்புவார். வாய் பேசும், வாய் மட்டும்தான் பேசும், செயல்ல ஒண்ணும் இல்லை. எவ்வளவு அழகா கிண்டல் பண்றா பாருங்க. எங்களை முன்னம் எழுப்புவார் வாய் பேசும் நங்காய். நங்காய்னா குணபூர்த்தி உடையவளே இல்லையா? அவனுக்கு நம்பியன்னுட்டு பேரு, அதுக்கு நேர் எதிர்ப்பதான் நங்காயன்னுட்டு பேரு. குணங்கள் நிறைந்தவன் என்னட்டு அர்த்தம். குணபூர்த்தி உடையவன், இவள் குணபூர்த்தி உடையவள். நங்காய் எழுந்திராய், இப்படி எல்லாம் பேசிட்டு நீ படுத்து இருக்கலாமா? நாணாதாய், இப்படி சொன்னதால நீ வெக்கப்படலையா? ஐயோ நம்ம சொன்னது சரியான முறையில நடந்துக்கலையே அப்படின்னுட்டு நீ வெக்கப்படலையா? நாணாதாய் நாவுடையாய், நல்ல நாக்கு இருந்து என்ன பண்றது, அந்த நாக்குக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலையே. நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். தடக்கையன்னா நல்லா பலமான கைகளை உடையவன், அகன்ற தோள்களை உடையவன். சங்கொடு சக்கரம் ரெண்டையும் ஏந்தி கொண்டிருக்கிறான் இல்லையா? பங்கைய கண்ணானை பாடேலோரம்பாவாய், அவனுடைய கண்ணழகை சொல்லுகின்றார்கள். பங்கைய தாமரை போன்ற இந்த இடத்துல தாமரையை சொல்லிட்டு தாமரை போன்ற கண்களுடையவன் புண்டரீகாட்சன் என்று பேர். அதனால அவ்வளவு அழகான விஷயம். பங்கைய கண்ணானை அவர் பாடினார் இல்லையா, அரங்கனுடைய கண்களை கண்டு அவ்வளவு அழகா பாடினார் இல்லையா? கரியவாகி புடை பறந்து செவ்வரி ஓடிய அப்பெரியவாய கண்கள் அன்னார், காதள ஓடிய கண்கள் அன்னார். காது இருக்கிறதால அந்த கண் அதுக்கு மேல போகாம அது தடுக்கப்பட்டதாம். அப்படிப்பட்ட ஒரு கண்ணை உடைய எம்பெருமான் புண்டரீகாட்சன் பங்கைய கண்ணன். இவளுக்கும் கண்ணழகுதான். அந்த கண்ணழகுக்காக தான் அவ படுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த கண்ணழகுக்கு கண்ணன் வருவான் என்று படுத்து கொண்டிருந்த பெண்ணை எழுப்புவதாக இந்த பாசுரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது திருப்பாணாழ்வார் எழுப்புகின்ற பாசுரம் என்று பெரியவர்களெல்லாம் நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். இப்போ அடுத்த பாசுரத்திலே அடுத்த ஆழ்வார், இன்னும் ஒரு ஆழ்வார் தானே மிச்சம், அவரையும் எழுப்பிட்டா நேரா பெருமானையும் போய் எழுப்பிடலாம் இல்லையா? நாளைய திருப்பள்ளி எழுச்சியை அந்த ஆழ்வாரையும் நம்ம திருப்பள்ளி எழுச்சி பாடி நம்ம எழுப்புவோம்.